ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. கறிக்கு தேவையான அளவு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா விரவி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விரவி விட்டுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இங்கே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானோடனே 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் மீடியமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுடலாம். இதை கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். கூடவே 10 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் கரம் மசாலா பொடியும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இனி இதை ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதே பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் மசாலா புரட்டி வச்சுருந்த சிக்கன் அதில் சேர்த்துடலாம். சிக்கன் ஒரு முக்கால் அளவு இந்த எண்ணெயில் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இனி வதக்கி வச்சுருந்த மசாலாவை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கலாம். சிக்கன் வேக வச்ச பாத்திரத்தில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரைச்ச மசாலாவையும் சேர்த்துருக்கேன். நான் மசாலா அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இந்த மசாலாவை அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். மசாலா ஒரு 5 நிமிஷம் வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இனி வேக வச்ச சிக்கனையும் சேர்த்துடலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு மூடியை திறந்துட்டேன். சிக்கன் நல்லா வெந்துருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்து அதை நல்லா நசுக்கி நல்லா தூவி விட்டுருக்கேன். கடைசியாக 1 ஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்த்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டியான பட்டர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிட்டு. ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடியை எடுத்துட்டு நான் அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இந்த கறி நல்ல க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் இதுக்கு பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி சிக்கன் கறி வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.